அனைவருக்கும் வணக்கம். லக்னாதிபதியே ஆறாம் அதிபதியாக வரும்போது எப்படி பலன் தரும்? பொதுவாகவே ஒரு லக்னத்தின் அதிபதி துர்ஸ்தானத்துக்கு அதிபதிகளாக இரண்டு லக்னங்களுக்கு வருவார்கள். ஆறாம் அதிபதியாக ரிஷப லக்னத்திற்கு சுக்கிரனும் மேஷ லக்னத்திற்கு செவ்வாயும் ஆறாம் அதிபதிகளாக வருவார்கள். மேலும் அவர்களுக்கு ஆறாம் இடம்தான் மூலத்திரிகோண வீடு, சுக்கிரனுக்கும் சரி செவ்வாய்க்கும் சரி. லக்னாதிபதியே ஆறாம் அதிபதியாக வரும்போது அந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா அதாவது சந்தர்ப்பங்களை நழுவ விடுவராக இருப்பார். தனக்குத்தானே பிரச்சனைகளை உருவாக்கி கொள்வராக இருப்பார். தான் செய்யும் செயல்களால் தனக்கு பிரச்சனைகள் உருவாகும். அவர் ஆறாம் இடத்தில் ஆட்சி பெறும் நிலையில் கண்டிப்பாக ஆறாம் இடத்துக்கு கெடுபலன்களை தனது தசையில் முக்கால்வாசி அதை தான் செய்வார். ஆனாலும் லக்னாதிபதி வலுவாக இருக்கார் என்ற அர்த்தம். அதுவே லக்னாதிபதி ஆறாம் அதிபதி ஆகி பாபத்துவமாக இருக்கும் நிலையில் கண்டிப்பாக அவரது தசையில் நல்ல பலன்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் குறைவு. அதே சமயம் மற்ற லக்னங்களுக்கு ஆறாம் அதிபதி செய்யும் கெடுபலன்களை கூட லக்னாதிபதியே ஆறாம் அதிபதியாக வரும்போது கெடுபலன்கள் சற்று குறையும். அது எந்த அளவுக்கு குறையும் என்பது லக்னம் பெறும் வலுவை பொறுத்தது. சரிங்களா? இந்த உதாரண ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகர் பிறந்தது 27/9/1976 10:15 PM அளவில் பிறந்திருக்கார். ரிஷப லக்னம், விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரம். லக்னத்தில் குரு திக்பலம், மூன்றாம் வீட்டில் சனி, ஐந்தாம் வீட்டில் சூரியன் செவ்வாய் புதன், ஆறாம் வீட்டில் சுக்கிரன் ராகு, 12ஆம் வீட்டில் கேது. இதுதான் இந்த ஜாதகத்தினுடைய கிரக அமைப்பு. இந்த காலசர்ப்ப தோஷம் அது இதெல்லாம் விட்டுரும். இந்த ஜாதகர் அதாவது புதன் உச்சமானதால் நன்றாக கல்வி கற்றார். புதன் திசை ஆரம்பத்தில் கல்வி படிப்பை முடித்த இந்த ஜாதகர் தனது தவறான முடிவால் கல்வியை நிறுத்தினார். கல்வி கற்றிருந்தால் இந்த ஜாதகர் நல்ல நிலைக்கு வந்திருப்பார். அதற்கு காரணம் கேது புத்தி ஆரம்பித்ததும் கேது ஆறாம் அதிபதியுடைய தொடர்பை பெற்றதும் ஆகும். இங்கே லக்னாதிபதி சுக்கிரன் லக்னத்தில் ஆட்சி பெறாமல் ஆறாம் வீட்டில் ஆட்சி பெற்றிருக்கிறார். முழுக்க முழுக்க ஆறாம் வீட்டில் ஆட்சி பெற்று ராகுவுடன் கிரகணமாகிவிட்டார். லக்னாதிபதியே ஆறில் மறைந்து கெட்டு விட்டார். லக்னமும் கெட்டது, ஆறாம் இடமும் கெட்டது. ஆனாலும் ஆறாம் அதிபதி ஆட்சியாக இருக்கிறார். லக்னாதிபதி ஆட்சியாக இருக்கிறார். ஆட்சி உச்சம் பெற்ற கிரகத்தை ராகுவால் முழுமையாக கிரகணம் முடித்த முடியாது என்றாலும் அங்கே சுக்கிரன் பாபத்தன்மை அடைகிறார். ஆறாம் இடத்தின் கெடுபலன்களை செய்ய விடாமல் செய்து கொண்டும் இருப்பார், செய்ய விடாமல் இருப்பார். ஒரு இரு மாதிரியான பலன்களைத்தான் இங்கே சுக்கிரன் அங்கே தருவார். ஆனால் லக்னாதிபத்தியம் முழுமையாக இங்கே வேலை செய்யாது. கால்வாசி தான் லக்னாதிபத்திய பலன்கள் வேலை செய்யும். ஆனாலும் இந்த ஜாதகர் ஓரளவுக்கு சர்வைவல் இருக்க காரணம் லக்னம் சுபத்தன்மையுடன் இருப்பதுதான். நீச சந்திரனாக இருந்தாலும் வளர்பிறை சந்திரன் லக்னத்தை பார்ப்பதும் லக்னத்தில் குரு திக்பலமாக இருப்பதும் இதை அத்தனையும் சமாளிக்கும் ஆற்றலை பெற்றது. இந்த சுக்கிர திசையில் என்ன நடக்கும்? ஜாதகருடைய சொகுசு, ஆடம்பரம், தாம்பத்தியமெல்லாம் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஏழாம் இடத்தை குரு பார்க்குறார். மூன்றாம் அதிபதி 7 இருக்கு, ஏழாம் இடத்தை குரு பார்க்குறார். ஏழாம் அதிபதி செவ்வாய் வர்க்கோத்தம நிலையில் இருக்கிறார். உடனே சுக்கிரன் கெட்டால் இதுவும் கெட்டது என்ற நிலைக்கு வரக்கூடாது. தாம்பத்தியம் கெட்டது. தாம்பத்தியம் வரும்போது பார்த்தீங்கன்னா 3, 7, 11ஆம் இடங்கள் நன்றாக இருக்க வேண்டும். இந்த அமைப்பு நன்றாக இருக்கிறது. அதே சமயத்தில் சொகுசு இருக்காது, ஆடம்பரம் இருக்காது, தவறான முடிவுகளை ஜாதகர் எடுப்பார். அதாவது சரியா ஒரு தானே சிந்தித்து சுயமாக முடிவெடுத்தாலும் அது தவறுதலாக போய்விடும். அந்த முடிவால் அவருக்கு பிரச்சனையும் வரும். அதே சமயம் நோய் இருக்கும், ஆனால் நோய் இருக்கும் போல் தோன்றும், ஆனால் நோய் இருக்காது. சதா ஏதோ ஒரு பிரச்சனைகள் ஜாதகரை துன்புறுத்தி கொண்டே இருக்கும். இங்கே லக்னத்தில் குரு மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் ஜாதகருடைய நிலைமை இன்னும் மோசமாக இருக்கும். ஏனென்று கேட்டால் லக்னமும் கெட்டு லக்னாதிபதியும் கெடும் நிலையில் அந்த ஜாதகர் ஒரு ஆவரேஜு கீழான நிலை, வாழ தகுதியற்ற நிலை அல்லது அன்றாட ஜீவனத்துக்கு பெரிய சிரமப்படும் அமைப்பு, அது போன்ற அமைப்பு இருக்கும். இந்த ஜாதகர் ஒரு மிடில் கிளாஸ் லைஃபில் இருக்கிறார். அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா லக்னம் சுபத்தன்மையுடன் இருப்பதும், லக்னாதிபதி என்னதான் ராகுவுடன் கிரகணம் 3 டிகிரிக்குள் கிரகணமானாலும் ஒரு ஆட்சி நிலையில் இருக்கிறார். ஆட்சி உச்சம் பெற்ற கிரகத்தை ராகுவால் முழுமையாக கிரகணப்படுத்த முடியாது என்பது நிதர்சனமான உண்மை. அதே சமயம் சுக்கிரனுக்கு 6ஆம் இடம் மறைவுஸ்தானம் இல்லை என்றாலும் லக்னத்துக்கு 6இல் மறைகிறார், லக்ன பாவத்துக்கு 6இல் மறைகிறார். எனவே லக்னாதிபதி கெட்டார் என்ற நிலையில் தான் நாம் பலன் எடுக்க வேண்டும். ஆனால் லக்னம் வலுவாக இருக்கிறது, லக்னகாரகனும் வலுவாக இருக்கிறார். லக்னத்தில் குரு திக்பலமாகி லக்னகாரகன் சூரியனை பார்க்கிறார். எனவே லக்னம் ஓரளவுக்கு நன்றாக இருக்கிறது. ராசியும் குரு பார்க்கிறார். அட்டமாதிபதி குரு திக்பலமாக லக்னத்தில் இருக்கிறார். லக்னத்துக்கு அபயோகராக இருந்தாலும் அந்த குரு வலயம் என்று சொல்லப்படக்கூடிய ரிஷபம், சிம்மம், தனுசு, கும்பம், இந்த குரு வலயத்தில் குரு இருப்பது அது லக்னமாக வருவது மிக சிறப்பான அமைப்பு தான். எனவே அந்த லக்னத்தில் இருக்கும் குரு பகவான் தான் இந்த ஜாதகரை ஓரளவு கரை சேர்த்து கொண்டு வருகிறார். இந்த ஜாதகருக்கு இப்போ சுக்கிரதசா போயிட்டு இருக்கு. சுக்கிரதசை கொட்டி கொடுக்குன்னு சொல்லுவாங்க, கிள்ளி கூட கொடுக்காது, சும்மா ஏதோ கொஞ்சம் கிள்ளி கொடுக்கும். ஏனென்றால் அவரே லக்னாதிபதி என்பதால் தன் கண்ணை தான் தங்க ஊசியாக இருந்தாலும் கண்ணை தன் தன்னை கண்ணில் குத்துனா வலிக்குத்தான் செய்யும். அதுபோல் ஆறாம் அதிபதி லக்னாதிபதியாகவே இருந்தாலும் கெடுபலன் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதே சமயம் வேறு லக்னங்களுக்கு ஆறாம் அதிபதி வரும் தரும் கெடுபலன்களைப் போல தன் சொந்த லக்னங்களுக்கு ஆறாம் அதிபதி பெரிய கெடுபலன்களை தராது. ஆனால் ஜாதகருடைய முயற்சிகள் சிந்தனைகள் அதாவது மாறி மாறிக்கொண்டே இருக்கும். அதாவது யோசனை பண்ணி யோசனை பண்ணி கடைசியில் தவறான முடிவை எடுப்பார். எனவே இந்த தவறான முடிவால் இந்த ஜாதகர் பெரிய அளவில் வாழ்க்கையில் சோபிக்க இயலவில்லை. ஓரளவு வாழ்க்கை தரம் நன்றாக இருந்தாலும் அது லக்னத்தில் இருக்கும் குருவின் திக்பலமாலும் புதன் திசை ஓரளவுக்கு நன்றாகவே இருந்தது. புதன் திசை அடுத்து வந்த கேது திசை ஆறாம் இடத்து பலன்களை தான் முக்கால்வாசி செய்யும். ஏன்னா கேது ஆறாம் அதிபதியின் பார்வையில் தான் இருக்கார். ஒரு கிரகம் எந்த வீட்டிலிருந்து பார்க்கிறது, லக்னாதிபதியின் பார்வையெல்லாம் இங்கே எடுபடாது. ஆறாம் அதிபதியின் பார்வை தான், ஆறாம் அதிபதியின் பாபத்துவமான பார்வை தான் இந்த ஜாதகரை அதாவது தவறான முடிவுகளை எடுக்க வைத்து வாழ்க்கையில் முன்னேற விடாமல் செய்கிறது. பெரும் முன்னேற்றம் என்பது இல்லை. இப்பொழுது சுக்கிரதசம் போயிட்டு இருக்கு. சுக்கிரன் லக்னாதிபதி என்ன இருந்தாலும் ஆட்சியா இருக்கார்.
If but if பட்னு போனால் அந்த ஆட்சியாக இருக்கார், ஆனாலும் ராகு கூட இணைஞ்சிட்டார், ஆனாலும் லக்னத்துக்கு ஆறில் மறைச்சிட்டார். அப்படி if but if பட்னு போகும்போது நமக்கு இந்த லக்னாதிபதி திசை பெரிய யோக பலன்களை இந்த ஜாதகருக்கு செய்யாது. சரிங்களா? இங்கே லக்னாதிபதி திசை சுக்கிரதசை வந்துருச்சு, எல்லாமே கிடைக்கும், அவனுக்கு என்னையா சுக்கிரதசை அடிக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஜாதகத்திடம் ஈடுபடாது. ஈவன் லக்னாதிபதியாக இருந்தாலும் கூட அவர் இன்னொரு வீடு துலாம் வீடு தான் அவருக்கு மூலத்திரிகோண வீடு, ரிஷபம் ஆட்சி வீடு தான். மூலத்திரிகோண வீட்டில் இருக்கும் கிரகம் இந்த மூலத்திரிகோண வீட்டின் பலனை தான் முன்னிறுத்தி செய்யும், ஆறாம் வீட்டு பலனை தான் முன்னிறுத்தி செய்வார். அதுவும் முழுமையாக செய்ய முடியாது. ஏனென்று கேட்டால் ஒரு கூடவே ராகுடன் கிரகணப்பட்டிருக்கிறார், லக்னாதிபதியும் கெட்டிருக்கிறார், ஆறாம் அதிபதியும் ராகுடன் இணைந்து கெட்டிருக்கிறார், லக்னம் வலுவாக இருக்கிறது. இது மாதிரியான அமைப்புகளில் லக்னத்தினுடைய வலுவை கணக்கிட வேண்டும். லக்னாதிபதி ஆறுல கெட்டு போயிட்டார், முடிஞ்சு போயிட்டார் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏனென்றால் லக்னம் உயிர்த்தன்மையுடன் இருக்கிறது, லக்னாதிபதி ஓரளவு மூச்சு விட்டு கொண்டிருக்கிறார், ஆட்சி மூலத்திரிகோண நிலையில் இருக்கிறார் என்பதற்கான பலன் தான் இது. எனவே லக்னாதிபதியே ஆறாம் அதிபதியாக வரும்போது தனக்குத்தானே எதிரிகளை சம்பாதிப்பார், தான் தவறான முடிவுகளால் வாழ்க்கையை தொலைத்துக் கொள்வார். மேலும் பெரிய யோக பலன்கள் நடக்காது ஆறாம் இடத்தோடு சம்பந்தப்படும் நிலை. இது லக்கணத்தில் இருந்தாருன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லா பலனும் நடக்கும். நமக்கு லக்கணத்தில் இருந்தாருன்னா மாளவிகா யோகம் அமைப்பில் இந்த ஜாதகர் சுக்கிரதசையில் ராஜா போல், அதாவது சொகுசு ஆடம்பர வாழ்க்கையில் ஏற்பட்டு மிகப்பெரிய வாழ்க்கையை வாழ்வார். 11ஆம் இடத்தில் இருந்தாலும் அப்படித்தான். ஆனால் ஆறாம் இடத்தில் இருக்கும்போது ஆறாம் இடம் கடன் நோய் வம்பு வழக்கை குறிக்கக்கூடிய பாவமானதால் அதில் கொடுத்து அது எதிரிகளையும் மீட்க விடாமல் ஜாதகரையும் முன்னேற விடாமல் ஒரு மாதிரியான பலன்களைத்தான் இந்த ஆறாம் இடத்தில் சுக்கிரன் செய்வார் என்பதற்கு லக்னாதிபதியே ஆறாம் அதிபதியாக ஆகி ஆறாம் இடத்தோடு சம்பந்தப்படும் நிலையில் இது போன்ற ஒரு இக்கட்டான பலன்களைத்தான் அந்த திசை ஜாதகத்துக்கு தரும் என்பது இந்த ஆறாம் இடத்து சுக்கிர திசை நமக்கு தெள்ள தெளிவாக புரிய வைக்கிறது. நன்றி, வணக்கம்.